Kuthanallur அருகே வடகோவனூர் ஸ்ரீ அகோர வீரபத்ர சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்குட்பட்ட அருள்மிகு ஸ்ரீ வீரபத்ர வடகோவனூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு அகோர வீரபத்ர சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களான பெரியநாச்சியம்மன், சாம்பான் சுவாமி ஆகிய தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் செய்ய பக்தர்கள் மற்றும் குலதெய்வ வழிபாட்டுக்காரர்கள் கூடி முடிவு செய்து திருப்பணிகள் நடைபெற்று முடிந்த நிலையில் நேற்று கணபதி ஹோமத்துடன் தொடங்கி லட்சுமி ஹோமம், பூரண ஆகுதி, தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு இன்று காலை முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜைகள் முடிவுற்ற நிலையில் மகா பூரண ஆகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்களை தலையில் சுமந்தவாறு ஆலயத்தை சுற்றி வந்து கடங்களில் இருந்த புனித நீர் கும்பத்தின் மீது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் வடகோவனூர் மட்டுமல்லாது சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய பொறுப்பாளர் சுப்பிரமணியன் மற்றும் குலதெய்வ வழிபாட்டுக்காரர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் கியூ செய்திகளுக்காக மன்னார்குடியிலிருந்து செய்தியாளர் எஸ் வீரமணி.